வடக்கில் கரையோர பிரதேசங்களில் காணப்படும் போதைப்பொருள் பாவனை குறித்து இளையோர் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி போதைப்பொருள் பாவனையில் இருந்து இளையோரை பாதுகாக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என மன்னார் மெசிடோ நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜான்சன் பகிராடோ தெரிவித்துள்ளார். மன்னார் மெசிடோ நிறுவனத்தின் ஏற்பாட்டில் போதைப்பொருள் வேண்டாம், நமது இளையோரை பாதுகாப்போம் எனும் துணைப்பொருளில் இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இதன்போது இளைஞர் யுவதிகள் திணைக்கள அதிகாரிகள் உள்ளடங்களாக பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மற்றது கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பூநகரி பகுதிகளை பிரதமான ஒரு போதை வஸ்து மையங்களாக இலங்கையில பார்க்கக்கூடிய ஒரு ஒரு அபாயகரமான அல்லது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் வந்து இன்று வரைக்கும் அது பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல இந்த இந்த போதை வஸ்துக்களுக்கு எங்களுடைய சிறார்கள், எங்களுடைய குழந்தைகள் அன்று சிலரினால் பாதிக்கப்பட்டது. இன்றைக்கு ஒரு பரந்த அளவில் எங்களுடைய பாடசாலை சமூகத்தை கூடிய சீரழிக்கக்கூடிய நிலையில அது ஒரு மிகவும் பரந்த அளவில் வந்து அதை பயணிக்கக்கூடியதாக நாங்கள் பல்வேறு ஊடகங்களையும் பல்வேறு நீதிமன்ற சாட்சியங்களையும் பல்வேறு விடயங்களையும் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். படுகின்ற ஒரு அபாயகரமான நிலை, அதனை எவ்வாறு நாங்கள் த தகர்க்கலாம் அல்லது எவ்வாறு அந்த அந்த அநீதிக்கு எதிராக கூட்டாக குரல் கொடுக்கலாம். பலர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், பலர் கூட்டாக பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதன் ஒரு செயற்திட்டம் தான் இன்றைக்கு நாங்கள் இணைந்து மன்னார், யாழ்ப்பாணம் முல்லைத்தீவுகள் இவ்வாறான வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துக்கின்றோம். ஒரு பகுதியாக இன்றைக்கு அதனோடு இணைந்து பணியாற்றக்கூடிய பணியாளர்களை ஒன்று சேர்த்து இந்த கூட்டு கலந்துரையாடலையும் இந்த செயல் அமர்வையும் நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம்.